என்னடா ஏதோ கல்லு கல்லாக காட்டிகிட்டு இருக்கானேன்னு நினைக்காதீங்க. இது நடுக்கற்கள் அப்படின்னு இதுக்கெல்லாம் பேர். இங்கிலீஷில் சொல்லணும்னா herhostones அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பெருமைப்படுத்துறதுக்காக வைக்கக்கூடிய ஒரு கற்கள் சொல்லலாம். அவங்களோட வீர தீரத்தை பறைசாற்றும் விதமாக வைக்கக்கூடியது. அதனால இதை முன்னோர்கள் சார்பாக குலதெய்வமாகவும் பார்க்கக்கூடிய மரபு தமிழர் மரபுல இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நடுக்கற்களை குலதெய்வ வழிபாடாக வணங்கக்கூடிய ஒரு விளாக் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்னபடியே நடுக்கற்கள் இது அதிகமாக கிராமப்புறங்கள்லையும் கோயில்கள்லையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கற்கள். சாதாரணமாக நம்ம கிராமத்து சைடோ இல்லை கோயில் பக்கம்னா போனீங்கன்னா கற்கள் இருக்கும், சிலை வந்து அதில் வந்து செதுக்கியிருப்பாங்க. சில இடங்களில் சாதா ஒரு ப பாழடைஞ்ச கட்டடம், பாழடைஞ்ச மாளிகைகள் இது மாதிரி போகிற இடத்துல கூட நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இது என்ன என்ன ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் யாராவது ஏதாவது வீரதீரமான செயல்கள் செஞ்சுருக்கலாம். அவங்களோட புகழை மற்றவங்களுக்கு பறைசாற்றும் விதமாக ஒரு கல்லை அவங்க யார், இப்போ ஒரு பெண்ணாக இருக்கட்டும், பெண்ணும் வந்து இப்போ வந்து செஞ்சுருப்பாங்க, ஒரு ஆணும் செஞ்சுருப்பாங்க. ஏதோ ஒரு வீர நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது நரையூர் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய வயல்வெளியில நடுவில் தான் இப்போ நம்ம பார்க்க வந்த நடுக்கற்கள், நடுக்கல் அப்படின்னு சொல்லலாம். நடுக்கற்கள் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய பல வயல்கள்லையும் இது மாதிரியான நடுக்கல் நடப்பட்டிருக்கு. அது எல்லாமே அவங்கவுங்களோட குலதெய்வமாகவே பார்க்கப்படுது. நீங்கள் பார்க்குறத கூட வயலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நடுக்கல். இது வந்து தீப்பாஞ்ச அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. தீப்பாஞ்ச அம்மன் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தன்னோட ஊரையும் தன்னோட குடும்பத்தையும் காப்பாற்ற தன்னா உயிரை தீயில மாய்ச்சி கொண்டவள் தான் தீ பா தீப்பாஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீயில் பாய்ந்த அம்மன், அதான் தீப்பாஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நடுக்கற்கள் தான் இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நடுக்கற்கள் இருக்கக்கூடிய ரைட் சைடில் இருக்கிறது தீப்பாஞ்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பக்கத்து வயலில் கூட நடுக்கற்களில் வீரனார் இருக்கார். இது மாதிரி இந்த ஏரியா சுற்றியுமே விழுப்புரம் விழுப்புரம் சுற்றி இருக்கிற அனைத்து பகுதியிலுமே நடுக்கற்கள் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதிகப்படியான நடுக்கற்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் விழுப்புரம் மாவட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாவட்டம். அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு நடுக்கற்கள், சிறப்பு வாய்ந்த நடுக்கற்கள் தான் இது. இது வந்து தன்னோட முன்னோர்களோட சார்பாக வைக்கப்பட்டது. தன்னோட முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் தன்னோட குலத்தை காக்க தீயில பாஞ்சதாக சொல்லப்படக்கூடிய ஒரு அம்மன், ஒரு முன்னோர், அவங்க முன்னோர் தான் இப்போ வந்து அவங்க குலதெய்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதை தான் அவங்க குலதெய்வமாக பல குலமாகவே நம்ம குலதெய்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் நம்ம குலதெய்வ வழிபாடு. முக்கியமாக இது ஆண்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது இல்லை, பெண்களுக்கும் பலவிதமான அதிகமாக சொல்லணும்னா குலதெய்வ வழிபாடில் அதிகமாக பெண் தெய்வங்கள் தான் நம்ம கும்பிடுவோம் ஆண்களை விட. ஏன்னா அதிகமாக நம்ம வந்து பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொண்டது தான் தமிழர் பண்பாடு. அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஆடி மாதன்றதால குலதெய்வ வழிபாடு எல்லாருமே ஆடி வெள்ளி ஆடி மாதம் அப்படின்னா அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு பொங்க வச்சு மாவிளக்கு போட்டு அவங்களோட நேர்த்தி கடன்கள், குலதெய்வம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் வந்து ஃபேமிலியோடு வந்து நம்ம குலதெய்வத்துக்கு நம் முன்னோர்கள், குலதெய்வன்றதோட நம்ம முன்னோர்களுக்கு பொங்க வச்சுட்டு நம்ம வேண்டுதல் என்னவோ இருந்து நம்ம குலதெய்வத்திட்ட வேண்டிக்கிட்டு போகிறது தான் நம்மளோட தொன்று தொட்டு ஒரு பழக்க வழக்கமாகவே இன்னும் இருக்குது. நீங்கள் கிராம பக்கம் போனீங்கன்னா எதுக்கு மாரியம்மன் கோயிலில் அதிகமாக ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறாங்கன்னா அதிகமாக அந்த குலதெய்வ வழிபாடு அதிகமாக ஆடி மாதத்தில் அதிகமாக வைக்கிறத நம்ம எல்லாராலுமே பார்க்க முடியும். அம்மன் கோயில்கள் ஆகட்டும் எல்லாமே. ஸோ நம்ம நடுக்கற்கள்னு பார்த்தாலும் நம்மளோட நம்ம குலம் எங்கே இருந்து நம்மளோட ஆர்ஜின் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ஃபேமிலிக்குமே அந்த குலதெய்வத்தை வச்சு தான் நம்ம ஆர்ஜினே சொல்லுவாங்க சில ஊர்லனா. அதனால் ஆடி மாதன்றதால எல்லாருமே அவங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு எல்லா ஊர்லேயுமே எல்லா நாங்கள் பார்க்கும்போது பக்கத்து வயலில் கூட இது மாதிரி நடுக்கற்களில் இருக்கக்கூடிய குடும்பம் வந்து குலதெய்வத்துக்கு வழிபாடுனா செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரி பலவிதமான மக்களும் தன்னோட தொன்மை மாறாமல் தன்னோட குலத்தையும் பழக்க வழக்கங்களையும் விட்டு கொடுக்காம, டெக்னாலஜி வந்துருச்சு எதாக இருந்தாலும் நம்மளோட குலதெய்வங்கள் நம்மளோட டெக்னாலஜியோட அதையும் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த விளாகே பண்ணோம் முக்கியமாக. ஸோ நீங்களும் உங்கள் குலதெய்வமாக போய் இந்த ஆடி மாதத்தில் போய் பார்த்து உங்களோட குலப்பெருமையை உங்கள் குலத்தோட தொன்று தொட்டு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் நம்மளோட பண்பாடு. நம்ம என்னதான் எல்லாமே வளர்ந்து டெக்னாலஜி வளர்ந்தாலும் நம்மளோட பண்பாடுகளும் சேர்த்து வளர்ந்தாதான் நாளைக்கு நம்மளோட நாகரிகமும் பண்பாடும் நம்ம கல்ச்சரும் நம்மளோட ட்ரெடிஷனும் அப்படியே ஃபாலோ பண்ணியே வரும். பின்னால் வர ஜென்ரேஷன்ஸுக்கும் அது தெரியும். அதுதான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்னொரு நாட்டோடையோ இன்னொரு மேல் நாட்டோட அதெல்லாம் வந்து என்னைக்கு யூஸ் இல்லை. நம்மளோட பாரம்பரியத்தை நம்ம கடைப்பிடிக்கணுன்றது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.